வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. சிம்மம். ஸோ சிம்மராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சிம்மராசிக்கு வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதனோடு இருக்கிறது. 11ஆம் அதிபதியோடு 10ல் வந்து சூரியன் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வக்கரமான புதன்னும் போது நிறைய விஷயங்களில் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் வருவதற்கான வாய்ப்பு, பெரிய லாபங்கள், ஒரு பணம் வர்றது எல்லாமே கொஞ்சம் சின்னதாக டிலேடாக இருக்க மாதிரி இருக்கும் ஒழிய மற்றபடி வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பெரிய ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதுவும் 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கமாண்டிங்காக நடந்துப்பீங்க, ஒரு பிடிவாதம் இருக்கும், எப்படியும் சாதிச்சே ஆகணுங்கிற வெறியெல்லாம் சிறப்பாக இருக்கும். நுண்ணியமான விஷயங்கள் எப்படியாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டான வேலை, ஒரு பெரிய பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்களும் நிறைய இருக்குங்க. ஸோ அது வந்து சூப்பர், ஓகேங்களா? ஸோ அதே நேரத்தில் வந்து இரண்டாவது அதிபதியாகவும் ஒரு குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு சின்ன சின்ன பிடிவாதங்கள் இருந்தாலும் வளர்ச்சி ஜெயிக்கிறது நீங்கள் தான். ஸோ குடும்பத்தில் வந்து பெரும் பணம் வர்றது, அதுக்கான விஷயங்கள் வந்து முற்படுறதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து குரு செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால வந்து ஒரு பெரும் பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணங்கள், சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய வரும். அதெல்லாம் வந்து மாற்ற முடியாது. மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான சுக்கிரன், வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லெவலில் தான் இருக்கார். ஏன்னா வந்து 9ல் வந்து சுக்கிரன் ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3 9 நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய ட்ராவல் இருக்கும். எங்கேனாச்சும் வெளியூர் போகலாமா வெளிநாடு போகலாமாங்கிற ஒரு எண்ணங்கள், புதிய ஒப்பந்தங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் வந்து நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 8ல் இருக்கிறனால வந்து வீடு சம்மந்தமான விஷயங்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். சில நேரங்களில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அந்த 8ங்கிற ஒரு விஷயம் வந்து பெருசாக பாதிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பெரிய சொத்துக்கள்லாம் ஹேண்டில் பண்ணும்போதோ, சொத்து டாக்குமெண்ட் இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஏதாச்சும் நல்லா தான் போவீங்க, எவ்வளாச்சும் வந்து விட்டுருவானுங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி குழந்தைகள் விஷயங்கள், ஸோ குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். நடாது என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான மாதிரி விஷயங்கள் இருக்கும். அவங்கள கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, எங்கள் அப்பனும் கொஞ்சம் கூட அறிவே கிடையாதுங்க, இவன் வந்து நான் சொன்னதை கேட்கவே மாட்டேங்கிறான் புலம்பிக்கிட்டே போவான். ஸோ இந்த மாதிரி ஒரு கருத்து வேற்றுப்பாடுகள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதுவும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆறாம் அதிபதி 7ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியில் சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸ் இருந்தாலும் வேலையில் வந்து நல்ல வருமானங்கள், நல்ல உயர்வு, நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அது வந்து ரொம்ப சூப்பர் தான். ஸோ அது இருந்தாலும் வந்து சின்ன விஷயங்களில் கூட ஒய்ஃப் வந்து நிறைய குத்தம் குறை கொண்டு போய் நோய் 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 நோய்னுங்கிறது, ஏங்க இது எப்போதும் நடக்கிறதாங்க, நீங்கள் ராசி பலன் பார்த்து சொல்கிறீங்கிற மாதிரி இருக்கும். பட் அப்படி இல்லை, எப்போதுமே ஸ்வீட் சாப்பிட்டு இருந்தால் நல்லா இருக்குதுல்ல. ஒரு நாள் மிளகா சாப்பிட்ணும், ஒரு நாள் ஸ்வீட் சாப்பிட்ணும், ஒரு நாள் ஒவ்வொரு மாதிரி. டெய்லி சாம்பாரே சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது. ஸோ ஒரு நாள் காரக்குழம்பு, ஒரு நாள் சாம்பார், ஒரு நாள் மோர் குழம்பு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடும்போது ஒரு நாள் வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். ஸோ இதெல்லாமே வந்து லைஃப்பில் சாப்பிட்றதுலேயே வந்து இத்தனை வெரைட்டிஸ் இருக்கும்போது ஒய்ஃப் ஒரே மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமா? டெய்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒய்ஃபாக இருந்தால் கடுப்பாயிடுவோம். சி இது என்னடா எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் அதெல்லாம் வந்து அப்படியே அப்படியே விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ காரமாக இருக்கும்போதும் அதையும் என்ஜாய் பண்ண பழகிக்கங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து சின்ன சின்ன கருத்து பேதங்கள், குற்றம் குறைகள் வந்து உங்கள் மனைவி கண்டுபிடிப்பாங்க. பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றங்கள்லாம் இருக்கும். ஸோ வேலை செய்கிறவர்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய பார்ட்னர்கள் எல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 8ல் வந்து இருக்கிற கிரகம் வந்து 5ஆம் கலைஞர்களுக்கு வந்து அதீதமான ஆசைகள் தூண்டும். ஸோ அதீதமான ஆசைகள்னால் தேவையில்லாமல் அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு சொல்லி சம்பளத்தை ஏற்றுறதை நான் இப்படி தான் வருவேன் அப்படி தான் வருவேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது பெரிய ப்ராப்ளத்தை உண்டாக்கும். ஸோ அதனால் அது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து 9ல் வந்து சுக்கிரன் ராகு இருக்கும்போது பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. ஸோ சில நேரங்களில் வந்து ஏதாவது ரொம்ப துடுக்காக செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது வம்பு வழக்குகளோ கொஞ்சம் வாக்குவாதங்களோ வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களை வந்து நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்களை வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் அப்பாவுடைய சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் மறுபடியும் வந்து நல்ல ஒரு அலைச்சல் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும் நல்ல பொருள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பர் தான். தொழில் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து போல்டாக அடித்து தூள் கலப்புவீங்க. ஸோ பெரிய அளவில் வந்து ஒரு வெற்றிகள் வந்து வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் தேதி வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். பணம் வர அந்த ஒரு மணி ஃப்ளோன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ மணி ஃப்ளோ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வாரம் மட்டுமில்லை, வருகின்ற எல்லா வாரமும் உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தனை கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.